உங்கள் விதி தெளிவாக வரையறுக்கப்பட்டிருந்தால், இந்த பதிவு உங்களை தேடி வரும். இந்த வரிகளை நீங்கள் வாசிக்கும்போது, உங்கள் ஆழமான ஆன்மாவின் அடுக்குகளில் ஒரு லேசான கிளர்ச்சியை, ஒரு மௌனமான அங்கீகாரத்தை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்தச் சொற்கள் வேறொருவருக்காக அல்ல, உங்களுக்காகவே பிரத்தியேகமாக எழுதப்பட்டவை. உங்கள் கைபேசி இதை வெறும் அல்காரிதம் மூலம் பரிந்துரைக்கவில்லை. மாறாக, உங்கள் மிக உன்னதமான விதியின் அழைப்பை ஏற்று இது இங்கு வந்துள்ளது. சில தருணங்களில், இந்த பிரபஞ்சம் ஒரு மாபெரும் ரகசியத்தை பேசுவது போல மென்மையாக ஒலிக்கும். அது உங்கள் புறச்செவிகளை மட்டுமல்ல, உங்கள் இருதயத்தின் மையத்தையும் சென்றடைகிறது. இன்று நீங்கள் செவிமடுக்கப் போவது அந்த காலம்காலமான மெல்லிய கிசுகிசுக்களுக்குக் கிடைத்த அழுத்தமான உறுதிமொழி. தயவுசெய்து காது கொடுங்கள், இக்கணத்தில் நிலை கொள்ளுங்கள். இந்த தருணம் சாதாரணமாக கடந்து போகும் ஒன்றல்ல. இது ஒரு முத்திரை, ஒரு பிரபஞ்ச சமிக்கை. இதை உங்களால் புறக்கணிக்கவோ அல்லது இதன் ஓட்டத்தை தடுக்கவோ முடியாது. ஏனெனில் இதுதான் விதியும் உங்கள் ஆழ்மன உணர்வும் கச்சிதமாக இணையும் நேரம். உங்கள் வாழ்க்கை புத்தகத்தின் அடுத்த அத்தியாயம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்படும் கணம் இது. நீங்கள் இந்த பேச்சைக் கேட்டுக் கொண்டிருந்தால், உங்கள் வாழ்க்கையில் ஒரு தவிர்க்க முடியாத மாற்றம் அரங்கேறப் போகிறது. அதை யாராலும் நிறுத்த முடியாது. மேலும் இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இவை அனைத்தும் உங்கள் ஆழ்ந்த சம்மதத்துடனும் விருப்பத்துடனும் மட்டுமே நடக்கப் போகின்றன. இது உங்கள் மிக உயர்ந்த நன்மைக்காகவும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவும் மட்டுமே இருக்கும். உங்கள் வாழ்வின் எந்தப் புள்ளியில் நீங்கள் நின்றாலும், உங்கள் மனதில் எழும் கேள்விகள் எவ்வளவு பாரமானவையாக இருந்தாலும், சிக்கல்கள் எவ்வளவு நெருக்கமானவையாக இருந்தாலும், விதி தன் வழியில் இயங்கத் தொடங்கும்போது, வெளிப்புறச் சூழல்கள் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ள ஆரம்பித்துவிடும். முன்னர் மூடியிருந்த பாதைகள் தாமாகவே திறக்கும். உங்கள் பயணத்திற்கு ஒவ்வாத நபர்கள் மெல்ல விலகிச் செல்வார்கள். முன்னேற வழியில்லை என்று எண்ணியிருந்த கதவுகள் தாமாகவே திறந்து கொள்ளும். இன்று உங்கள் வாழ்வில் அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என் பாதை எப்போது பிரகாசமடையும்? நான் எப்போது சரியான திசையில் பயணிக்கத் தொடங்குவேன்? என் குழப்பங்களுக்கு விடை எப்போது கிடைக்கும்? என்று நீங்கள் அடிக்கடி ஏங்கியிருக்கலாம். எனவே கவனியுங்கள். இந்த தருணம் உங்கள் வாழ்க்கைப் பயணத்தின் சவாலான திருப்பங்கள் நிறைவடையவிருக்கும் நேரம். ஒரு நேரான பேரமைதி தவழும் பிரகாசமான பெருவழி இப்போது உங்களுக்கு முன் விரிகிறது. இதற்கு காரணம் என்ன? உங்கள் விதியின் பாதை தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஒருவரின் விதி தெளிவாகும்போது, வாய்ப்புகள் மெதுவாக வருவதில்லை, அவை நேரடியாக, அதிவேகமாக உங்கள் பக்கம் பாய்கின்றன. இன்று முதல் இந்த உண்மையை பிணைத்துக் கொள்ளுங்கள்: உலகில் சில நிகழ்வுகளை நாம் தேர்ந்தெடுப்பதில்லை, அவைதான் நம்மை தேர்ந்தெடுக்கின்றன.
இந்த பதிவைப் போல, இதில் உள்ள செய்தியைப் போல. இந்த தனித்துவமான தருணத்தைப் போல. பிரபஞ்சம் ஒரு சில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களுக்கு மட்டுமே இத்தகைய துல்லியமான சமிக்ஞைகளை வழங்குகிறது. இந்தச் சமிக்ஞைகள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் உருமாற்றத்திற்கு உள்ளாகப் போகிறவர்களால் மட்டுமே பெறப்படுகின்றன. அது ஒரு தெய்வீகத் தலையீடாக, ஒரு பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதமாக, அல்லது ஒரு புதிய வாழ்வின் தொடக்கமாக அமையலாம். நீங்கள் இந்தச் செய்தியை உங்கள் ஆன்மாவுடன் பெற்றிருந்தால், உங்கள் காலம் மாறப்போகிறது என்று பொருள். நீங்கள் இதுவரை கற்பனை செய்ததைவிட பிரம்மாண்டமான ஒன்று உங்களை தேடி வருகிறது. நீங்கள் விரும்பியதைவிடப் பெரியது, உங்கள் தற்போதைய புரிதலுக்கு அப்பாற்பட்டது. நீங்கள் இன்னும் முழுமையாக உணரவில்லை என்றாலும். ஒரு தெய்வீக ஆற்றல் உங்கள் ஆன்மாவின் களத்திற்குள் நுழைந்துவிட்டது. இந்த ஆற்றல் நீங்கள் எப்போதும் நிலைத்திருக்க விரும்பிய ஆனால், அதற்கான பாதையை கண்டுபிடிக்க முடியாத ஓர் உயர் இதத்திற்கு உங்களை இழுத்துச் செல்லும். நீங்கள் இனிமேல் சிரமப்பட வேண்டியதில்லை. இறுக்கத்துடன் எதையும் பிடித்துக் கொள்ள வேண்டியதில்லை. பதட்டத்துடன் அவசரப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் உங்கள் விதி தெளிவாகிவிட்டதால் பிரபஞ்சம் தன் வேலைகளை தானாகவே செய்யத் தொடங்கிவிட்டது. அடுத்த சில நாட்களில், அடுத்த சில வாரங்களில், உங்கள் வழியில் வரப்போகும் மாற்றத்தின் வடிவங்களை உங்களால் சிந்திக்கக்கூட முடியாது. ஒரு எதிர்பாராத சந்திப்பு, ஒரு பிரகாசமான வாய்ப்பு, ஒரு முக்கியமான செய்தி. ஒரு புதிய தொடர்பு அல்லது ஒரு ஒற்றைச் சொல். இந்த அற்பமான விஷயங்களில் ஏதோ ஒன்று திடீரென்று தோன்றி, உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றியமைக்கப் போகிறது. மேலும் இது ஏற்கெனவே உங்கள் விதியின் ஏட்டில் எழுதப்பட்டிருப்பதால், நீங்கள் இதை தடுக்க முடியாது என்பது மிக முக்கியமானதாகும். இன்றைய செய்தி மிகவும் புனிதமானது, ஆழ்ந்த அமைதியைக் கொண்டது. ஏனெனில் அது உங்கள் விதியை நிர்ணயம் செய்த இடத்திலிருந்து, உங்கள் ஆன்மாவின் வெற்றி எழுதப்பட்ட களத்திலிருந்து வருகிறது. எனவே இறுதிவரை இதை உங்கள் முழு கவனத்துடன் கேளுங்கள். ஏனெனில் நீங்கள் இதை கேட்டு முன்னேறும்போது, உங்கள் ஆற்றலின் அதிர்வெண் மாறும், உங்கள் பாதை தெளிவாகும். நீங்கள் எத்தகைய சூழலில் இருந்தாலும், உங்கள் மனம் குழப்பத்தில் உழன்றாலும் அல்லது சோர்வில் தளர்ந்திருந்தாலும், இந்த பதிவு உங்கள் முன் தோன்றியது. ஏனென்றால் இன்று இந்த பிரபஞ்சம் உங்களுடன் ஒரு நேரடி உரையாடலை நடத்த தீர்மானித்துள்ளது. இந்த வார்த்தைகள் வேறு யாரிடமிருந்தும் வந்ததல்ல, உங்கள் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து நேரடியாக வெளிப்பட்டவை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். யாரோ ஒருவர் நீண்ட காலமாக உங்களை கண்காணித்து, உங்கள் உள் வலிகளை புரிந்து கொண்டு, இன்று பேசுவதற்குச் சரியான கணத்தை தேர்ந்தெடுத்தது போல இது இருக்கும். சில விஷயங்களை நாம் நம் விருப்பப்படி தேர்ந்தெடுக்க முடியாதபோது, அவை ஏன் நம்மை தேர்ந்தெடுக்கின்றன என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? சில செய்திகள், சில மனிதர்கள், சில திருப்பங்கள். நம் இதயம் அவற்றை கேட்கவும், உள்வாங்கவும், மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கும்போது நமக்கு வந்து சேர்கின்றன.
இன்று, ஆம், இன்று நீங்கள் அந்த நிலையில் இருக்கிறீர்கள். உங்கள் உள் மனம் முழுமையாக திறந்திருக்கிறது. உங்கள் ஆற்றல் பிரபஞ்சத்தின் கொடைகளை ஏற்றுக்கொள்ளும் தகுதியைக் கொண்டுள்ளது. உங்கள் விதி உங்களை நோக்கி வேகமாக நகர்கிறது. அதனால்தான் இந்த ஒலி உங்களை இந்த இதத்திற்கு ஈர்த்திருக்கிறது. நீங்கள் எங்கோ சோர்வடைந்துவிட்டீர்கள் என்று பிரபஞ்சத்திற்குத் தெரியும். திரும்பத் திரும்ப முயற்சித்தும், உங்கள் இலக்கை எட்டாமல் சில அடிகள் தொலைவில் நிற்கிறீர்கள். சில சமயம் எல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வந்ததுபோல் தோன்றும். ஆனால் அடுத்த கணமே அது நழுவிப்போகும். ஏன் இப்படி நடந்தது? அதற்கான காரணத்தை இப்போது நீங்கள் அறிந்துகொள்வீர்கள். ஏனெனில் இன்று இந்த பிரபஞ்சம் உங்களை உங்கள் விதியின் அடுத்த நிலை பரிணாமத்திற்கு அழைத்துச் செல்கிறது. இந்தச் செய்தி மேலோட்டமான எண்ணம் கொண்டவர்களுக்கானது அல்ல. இது ஆழ்ந்த ஆன்மீகத் தேடல் உள்ளவர்களுக்கும், செழுமையான அனுபவங்களின் சுமையை தாங்கியவர்களுக்கும், தூய்மையான இதயம் கொண்டவர்களுக்கும் உரியது. மேலும் அவர்களின் விதியில் அசாதாரணமான ஒரு எழுச்சி எழுதப்பட்டுள்ளது. பிரபஞ்சம் உங்களிடம், நீங்கள் பின்வாங்கிவிட்டீர்கள், ஆனால் நீங்கள் சரணடையவில்லை. உங்கள் ஒளி எரியத் தொடங்கியது என்று கூறுகிறது. அது உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்டவராக அறிவிக்கிறது. உங்களுக்குள் இருந்த ஒளி பலமுறை அணைக்கப்பட்டாலும், அது மீண்டும் மீண்டும் பற்றிக்கொண்டது. அதனால்தான் உங்களால் இவ்வளவு தூரம் பயணிக்க முடிந்தது. இன்று முதல் உங்கள் வாழ்க்கை ஒரு நுட்பமான, ஆனால் சக்திவாய்ந்த திருப்பத்தை எடுக்கப் போகிறது. ஆரம்பத்தில் நீங்கள் அதை உணரமாட்டீர்கள். ஆனால் வரும் நாட்களில் சில குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் நடக்கும். அவை உங்களை நிறுத்தி, இது வெறும் தற்செயலா? அல்லது இது ஒரு தெய்வீக அழைப்பா? என்று சிந்திக்க வைக்கும். உங்கள் உள்குரலே பதிலளிக்கும், இது தற்செயல் அல்ல. இது ஒரு அழைப்பு. பிரபஞ்சம் உங்களைச் சுற்றியுள்ள விஷயங்களை மாற்றத் தொடங்கிவிட்டது. மனிதர்களின் அணுகுமுறை, சூழ்நிலைகள், உங்கள் எண்ணங்களின் ஓட்டம், உங்கள் முடிவெடுக்கும் திறன், ஏன் உங்கள் அன்பின் வெளிப்பாடு கூட மாறத் தொடங்கும். மிக முக்கியமாக, உங்களுக்கு எது உண்மையிலேயே உரிமையோ, அது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நுழையும். உங்களுக்கு விதிக்கப்பட்டவை மட்டுமே நீடித்து நிலைக்கும். தங்கள் பங்கு நிறைவடைந்தவர்கள் மட்டுமே விலகிச் செல்வார்கள். ஒரு தெளிவு உங்கள் மீது இறங்குவதை நீங்கள் உணர்வீர்கள். இப்போது எந்தத் திசையில் செல்ல வேண்டும்? எதை நம்ப வேண்டும், எங்கு உங்கள் ஆற்றலை முதலீடு செய்ய வேண்டும், எதை அமைதியாக விட்டுவிட வேண்டும் என்பதை உங்களுக்கு உணர்த்தும் தெளிவு அது. விதியின் பாதைகள் மிகவும் அமைதியானவை. ஆனால் அவை இயங்கத் தொடங்கும்போது, உலகில் எந்த மனித சக்தியாலும் அவற்றை தடுக்க முடியாது. இன்று அந்த பாதை உங்களுக்காகச் செயலாற்றத் தொடங்கியுள்ளது. உங்களுக்குள் ஏன் ஒரு திடீர் நம்பிக்கை எழுகிறது என்று நீங்கள் யோசிப்பீர்கள். பெரிய ஒன்று நடக்கப் போகிறது போல, ஏதோ கண்ணுக்குத் தெரியாத சக்தி என் கையை பிடித்து என்னை முன்னோக்கி இழுத்துச் செல்வது போல, என்று உணர்வீர்கள்.
ஏனென்றால் இதுதான் நிதர்சனம். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். உங்கள் நேரம் வந்துவிட்டது. மிக முக்கியமாக, உங்கள் விதி இனி எந்தத் தடை, தீய எண்ணம் அல்லது பொறாமையின் பார்வையால் பாதிக்கப்படாது. உங்கள் ஆற்றல் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. உங்கள் பாதை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உங்கள் திசை அமைக்கப்பட்டுள்ளது. இப்போது என்ன நடந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே மாறும். ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் எப்போதுமே நிலைத்திருக்க வேண்டிய இடத்திற்கே உங்களை அழைத்து செல்லும். இது ஒரு தெய்வீகமான மாற்றம். நீங்கள் படைக்கப்பட்டதற்கான தெய்வீகத் தருணம் இது. இப்போது உங்கள் புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. நீங்கள் இந்தச் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இதை தேடவில்லை என்பதை உணருங்கள். இந்த ஒலி உங்களை தேடி வந்தது. ஏனென்றால் உங்கள் விதி தெளிவாக இருக்கும்போது பாதைகள் அவற்றின் சொந்த வழியை அமைத்துக் கொள்கின்றன. விஷயங்கள் தாமாகவே உங்களை தேடி வருகின்றன. செய்திகள் உங்கள் ஆன்மாவின் வாசலை அடைகின்றன. இன்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அந்த விதியின் நேரடி சமிக்ஞை. பிரபஞ்சம் உங்கள் ஆற்றலை உள்வாங்கிக் கொண்டது. உங்கள் ஆன்மா எங்கு சென்றடைந்ததோ அது இனி ஒரு மனிதக் கட்டுமானமல்ல, ஆனால் ஒரு தூய ஆற்றல். அதே ஆற்றல் தான் இன்று இந்த ஓசையின் மூலம் உங்களைத் தொடுகிறது. உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படும் கணம் இது. உங்கள் குழப்பங்கள் அவற்றின் திசையையும், உங்கள் தடைகள் அவற்றின் முடிவையும் காண்கின்றன. ஏனென்றால் வாழ்க்கையில் சில செய்திகள் காலத்தின் அடிப்படையில் வருவதில்லை. ஒரு ஆன்மீகத் தொடர்பின் மூலமே வருகின்றன. நீங்கள் அந்த உயர்ந்த ஆன்மாக்களில் ஒருவர். நீங்கள் அதை உணரவில்லை. ஆனால் மெதுவாக, அமைதியாக, ஒவ்வொரு கணமும் பிரபஞ்சம் உங்களை ஒரு குறிப்பிட்ட திசையில் தள்ளிக் கொண்டிருந்தது. உங்கள் வாழ்க்கையில் மாறிப்போன அனைத்து அம்சங்களும், வந்து சென்ற அனைத்து மனிதர்களும், நீங்கள் சிந்திக்காமல் எடுத்த அனைத்து முடிவுகளும், இவை அனைத்தும் இன்று உங்களை இந்த தருணத்திற்கு அழைத்து வருவதற்காகவே. ஏனென்றால் இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கதவை திறக்கும் செய்தியை கேட்க வேண்டி இருந்தது. விதியின் பாதைகள் எப்போதும் தெளிவாகவே இருக்கின்றன. ஆனால் மனிதர்களின் மனம் குழப்பத்தில் உழல்கிறது. விதி தெளிவாகும் வரை அறிகுறிகள் மறைந்திருக்காது. அவை உங்களை தாமாகவே கண்டுபிடிக்கும். இன்றைய பேச்சு அந்த அடையாளம். ஒன்றே ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள்: விதி தெளிவாக இருக்கும்போது விஷயங்கள் மெதுவாக நகர்வதில்லை. அவை மிக வேகமாக நடக்கும். அவை திடீரென்று நிகழும். அவை எச்சரிக்கையில்லாமல் மாறுகின்றன. இன்று முதல் உங்கள் வாழ்க்கையிலும் அதுவே நடக்கப் போகிறது. ஏதோ ஒன்று உங்களை மாற்றி அமைக்கப் போகிறது. அது வேதனையற்றதாகவும் அழகாகவும் இருக்கும். நீங்கள் உங்களை மறுஅடையாளம் காணத் தொடங்குவீர்கள். மேலும் உலகம் உங்கள் புதிய உருவத்தைக் காண தயாராக இருக்கும். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒன்று இது. ஒரு சில நிமிடங்கள் உங்கள் முழு உள்ளத்துடன் கேளுங்கள். ஏனென்றால் இந்த வீடியோ உங்களுக்கு தற்செயலாகத் தோன்றவில்லை. பிரபஞ்சமே உங்களுக்காக அதை தேர்ந்தெடுத்தது. இந்த துல்லியமான தருணத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கவிருக்கும் போது, ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்கள் ஆன்மாவை அழைப்பது போல நீங்கள் உணர்வீர்கள்.
யாரோ, இப்போது நேரம் வந்துவிட்டது. எழுந்து வா என்று சொல்வது போலிருக்கும். நீங்கள் நிறையச் சகித்துக் கொண்டீர்கள் என்று பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது. நீண்ட காலமாக வேறு யாரும் பார்க்காத வலியை நீங்கள் அடக்கி வைத்தீர்கள். ஒரு மாபெரும் புயல் உள்ளே வீசிய போதும், நீங்கள் பலரை பார்த்துச் சிரித்தீர்கள். ஆனால் இப்போது அந்த காலம் முடிந்தது. உங்கள் ஆற்றல் உயர்ந்துள்ளது. ஒரு புதிய அதிர்வு உங்களைச் சுற்றி பரவி. நீங்கள் கற்பனை கூடச் செய்யாத அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில் ஈர்க்கிறது. நீங்கள் இந்த குரலை கேட்டுக் கொண்டிருந்தால், பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் ஆன்மாவிடம் முன்வைத்த கோரிக்கைகள் இப்போது கேட்கப்பட்டுவிட்டன. உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு அழுகையும், ஒவ்வொரு பிரார்த்தனையும், ஒவ்வொரு கண்ணீரும் இப்போது உங்களிடம் திரும்பும் ஆசீர்வாதங்களின் ஆற்றலாக மாறியுள்ளது. சில சமயங்களில் பிரபஞ்சம் விஷயங்களை வழங்க அதிக நேரம் எடுப்பதில்லை. ஆனால் வரவிருக்கும் கொடைகளின் அளவை புரிந்துகொள்ள அது உங்களை காத்திருக்க வைக்கிறது. நீங்கள் எதற்காக உள்ளம் உருகி பிரார்த்தனை செய்தீர்களோ, அது இப்போது உங்களை நோக்கி நகர்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் இதயத்தை இன்னும் கொஞ்சம் திறந்து வைப்பதுதான். பயமல்ல, ஆழ்ந்த நம்பிக்கை வாழும் ஒரு இடத்தை உங்களுக்குள் உருவாக்குங்கள். ஏனென்றால் பயம்தான் உங்கள் விருப்பங்களுக்கும் அவற்றின் நிறைவேற்றத்திற்கும் இடையில் நிற்கும் மாபெரும் சுவர். நீங்கள் அந்த பயத்தை விட்டவுடன் பாதைகள் தானாகவே திறக்கின்றன. பிரபஞ்சத்திற்கு தேவையானது உங்கள் பூரண நம்பிக்கை மட்டுமே. நீங்கள் இழந்தது நீங்கள் பலவீனமாக இருந்ததால் அல்ல, மாறாக இதைவிடச் சிறந்த ஒன்று, உயர்ந்த ஒன்று வரவிருப்பதால். ஏன் இவ்வளவு ஏற்ற தாழ்வுகள் இருந்தன, உறவுகள் ஏன் மாறின, மக்கள் ஏன் பிரிந்தார்கள். சூழ்நிலைகள் ஏன் திடீரென மாறின என்பதை நீங்கள் இன்னும் முழுமையாகப் புரிந்துகொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு மாபெரும் பிரபஞ்சத் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். ஒவ்வொரு திருப்பமும் உங்களை இன்று இருக்கும் இடத்திற்குக் கொண்டு வருவதற்காகவே, இந்தச் செய்தியை கேட்பதற்காகவே. இன்று உங்கள் ஆன்மாவிற்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையே ஒரு அரிய இணைப்பு செயல்படுத்தப்பட்டுள்ளது. உங்கள் உண்மையான நோக்கத்துடன் உங்களை இணைக்கும் இணைப்பு அது. நீங்கள் உங்கள் இதயத்தில் கை வைத்து உணர்ந்தால், உங்களுக்குள் ஏதோ ஒன்று மாறுவதை உணர்வீர்கள். பல மாதங்களாக நீடித்த உள்ள அமைதியின்மை மெதுவாக மறைந்து வருகிறது. ஏனென்றால் இப்போது உங்கள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இனி யாரிடமும் எதையும் கேட்க வேண்டியதில்லை. உங்களுடையது இப்போது உங்களிடம் வந்துவிட்டது. நீங்கள் மற்றவர்களுக்கு அளித்த அன்பு 100 மடங்கு திரும்புவதைக் காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்க்காமல் செய்த கருணை இப்போது ஒரு மாபெரும் ஆசீர்வாதமாக திரும்பும். நீங்கள் தள்ளிப்போட்ட கனவுகள் இப்போது ஒரு புதிய வடிவத்தில் உங்கள் முன் தோன்றும். இன்னும் கொஞ்சம் பொறுமை. இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வேண்டும். ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய தொடக்கத்தின் நாளாக பாருங்கள். இன்று ஏதோ ஒரு நன்மை நடக்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு காலையிலும் உங்களுக்கு நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஏனென்றால் நீங்கள் இதை மனதார நினைக்கும்போது, உங்கள் ஆற்றல் ஒரு காந்தப்புலமாக மாறும். இது உங்கள் ஆசைகளை நனவாக்கும் சரியான வாய்ப்புகள், நபர்கள் மற்றும் சூழ்நிலைகளை ஈர்க்கிறது. நீங்கள் தனியாக இல்லை என்பதை அறிய பிரபஞ்சம் விரும்புகிறது. ஒவ்வொரு இரவும் யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் நினைக்கும்போது, அது அங்கே இருந்தது. ஒவ்வொரு மூச்சிலும் அது உங்கள் மௌனத்தை கேட்டது. அது உங்கள் கண்ணீரைக் கண்டது. அது உங்களை ஒருபோதும் மறக்கவில்லை. நீங்கள் ஒரு தனி மனிதர் மட்டுமல்ல, நீங்கள் அதன் திட்டத்தின் ஒரு அத்தியாயம். நீங்கள் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் முழுமையடையாது. இப்போது நீங்கள் கனவு கண்ட அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் வரும். ஆனால் இந்த முறை வித்தியாசம் என்னவென்றால், நீங்கள் எதையும் துரத்தவோ போராடவோ வேண்டியதில்லை. உங்களை நோக்கி பாயும் அதிர்ஷ்டத்தின் ஓட்டத்திற்கு நீங்கள் உங்களை முழுவதுமாக திறக்க வேண்டும். ஏனென்றால் ஆன்மா தூய்மையாக இருக்கும்போது, ஈர்ப்பு தானாகவே நிகழ்கிறது. உங்களுக்குச் சொந்தமானது உங்களை தேடி அதன் வழியை கண்டுபிடிக்கிறது. பிரபஞ்சம் இன்று உங்களுக்குள் இருக்கும் உறுதியான ஒளியை அங்கீகரிக்கிறது. இருளில் கூட நீங்கள் நம்பிக்கையை ஒளிரச் செய்தீர்கள் என்று அது கூறுகிறது. அதுதான் உங்கள் உண்மையான வெற்றி. ஒருவேளை உங்களிடம் இனி அதே உத்வேகம் இல்லை என்று நீங்கள் உணர்ந்திருக்கலாம். ஒரு காலத்தில் உங்களை ஈர்த்த விஷயங்கள் இப்போது காலியாகத் தோன்றலாம். ஏனென்றால் உங்கள் அதிர்வு மாறிவிட்டது. உண்மையான அன்பு, நிரந்தர மகிழ்ச்சி மற்றும் ஆழமான அமைதி மட்டுமே இருக்கும் ஒரு புதிய அதிர்வெண்ணை நீங்கள் இப்போது அடைகிறீர்கள். நீங்கள் முன்பு இருந்த அதே நபர் இப்போது இல்லை. நீங்கள் ஒரு புதிய சக்திக்குள் அடியெடுத்து வைத்துவிட்டீர்கள். நீங்கள் இப்போது வெறுமனே உயிருடன் இல்லை, நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள். பிரபஞ்சம் உங்களைச் சுற்றிச் சமிக்ஞைகளை அனுப்பிக் கொண்டிருக்கிறது. சில சமயங்களில் ஒரு அந்நியரின் கருணையான பார்வையில், சில சமயங்களில் வானொலிப் பாடலில் வரும் ஒரு வரியின் மூலம், சில சமயங்களில் ஒரு கனவில் வரும் குறியீடுகள் மூலம். அது உங்களிடம் தொடர்ந்து பேசுகிறது. நீங்கள் சமீபத்தில் சில எண்களை மீண்டும் மீண்டும் பார்த்திருந்தால், பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சமிக்கையை அளிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சமிக்ஞை கிடைத்தது. கதவுகள் இப்போது திறக்கப்பட்டுள்ளன. திடீரென்று உங்களுக்குள் ஒரு ஆழ்ந்த அமைதியை உணர்ந்தால், அது உங்கள் மனம் இப்போது பிரபஞ்சத்தின் ஒழுங்கமைக்கப்பட்ட ஓட்டத்துடன் இணைந்திருப்பதற்கான அறிகுறியாகும். எல்லாம் இப்போது அதன் இயற்கையான ஒழுங்கிற்கு திரும்புகிறது. சில சமயங்களில் எல்லாம் மெதுவாகிவிட்டது போலவும், ஏதோ நின்றுவிட்டது போலவும் நீங்கள் உணரலாம். ஆனால் இது பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்கும் நேரம். நீங்கள் அதை பார்க்க முடியாவிட்டாலும், அது உங்களுக்கு சாதகமாக எல்லாவற்றையும் மாற்றுகிறது. பிரபஞ்சம் நம்பிக்கை கொள்ளச் சொல்கிறது. ஒரு குழந்தை தனது பெற்றோரைச் சந்தேகமின்றி நம்புவது போல. பிரபஞ்சத்தை நம்புங்கள். நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ளத் தேவையில்லை, நீங்கள் உணர வேண்டும். ஏனென்றால் நீங்கள் உணரத் தொடங்கும்போது, அந்த ஆற்றலே உங்களுக்காக ஒரு பாதையை உருவாக்குகிறது.
ஒரு காலத்தில் தடைகள் இருந்த இடத்தில் இப்போது பாதைகள் உருவாக்கப்படும். ஒரு காலத்தில் தடுப்புகள் இருந்த இடத்தில் இப்போது கதவுகள் திறக்கும். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீங்கள் நினைக்கும்போது, பிரபஞ்சம் மென்மையாகப் புன்னகைத்து, இல்லை, இது வெறும் ஆரம்பம் மட்டுமே என்று கூறுகிறது. நீங்கள் இழந்ததாக நினைத்தவை அனைத்தும் உங்களை தயார்படுத்துவதற்கான ஓர் அடிப்படை பயிற்சியாக இருந்தது. ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு தூரமும், ஒவ்வொரு தோல்வியும் அனைத்தும் உங்களை இந்தக் கணம் வரை உயர்த்திக் கொண்டு வருவதற்காகவே. நீங்கள் இனி திரும்பிப் பார்க்க வேண்டியதில்லை. முன்னால் ஒளி மட்டுமே உள்ளது. உங்கள் விதி விடியப் போகிறது. நீங்கள் பிறப்பதற்கு முன்பு உங்கள் ஆன்மா எடுத்த தீர்மானம் இப்போது நிறைவேற உள்ளது. உங்கள் செயல்களின் வழிகாட்டுதல் இப்போது பிரபஞ்சத்தின் கைகளில் உள்ளது. மேலும் அது உங்கள் உண்மையான இருப்பிடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறது. சில சமயங்களில் நீங்கள் உங்களை மறந்துவிட்டதாக நினைத்திருக்கலாம். ஆனால் பிரபஞ்சம் உங்களை ஒருபோதும் மறக்கவில்லை. ஒவ்வொரு இரவும் நீங்கள் தனிமையில் அழுதபோது, அது உங்களுடன் இருந்தது. நீங்கள் மீண்டும் சிரிக்க முயற்சித்தபோது, அது ஒவ்வொரு காலையிலும் உங்களுடன் இருந்தது. இப்போது அதே பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, இப்போது எழுந்து வா. உன் சக்தியை அடையாளம் கண்டுகொள். நீ சாதாரணமானவன் அல்ல. நீ அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு ஆன்மா. எனவே உங்கள் மனதிற்கு இதை சொல்லத் தொடங்குங்கள், நான் தயாராக இருக்கிறேன். என் விதியை நான் பெறுகிறேன். தாமதம் முடிந்துவிட்டது. இப்போது என் காலம். இந்த மூன்று வாக்கியங்களையும் தினமும் காலையில் திரும்ப திரும்ப சொல்லி, உங்களைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகள் எவ்வாறு ஆச்சரியமான முறையில் மாறத் தொடங்குகின்றன என்பதை பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் இப்போது அன்பு, செழிப்பு மற்றும் இரக்கம் மட்டுமே இருக்கும் அதே உயர்சக்தியில் அதிர்வுறுகிறீர்கள். இப்போது எந்த எதிர்மறை சக்தியும் உங்களை தடுக்க முடியாது. ஏனென்றால் பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாக நிற்கிறது. பிரபஞ்சம் ஒருவருக்கு ஆதரவாக இருக்கும்போது, இந்த அண்டத்தில் உள்ள அனைத்தும் அவர்களுக்கு சாதகமாக சதி செய்கின்றன. நீங்கள் சமீபத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான அமைதியை உணர்ந்திருந்தால், அது தற்செயல் நிகழ்வு அல்ல. அது உங்கள் போராட்டங்கள் இப்போது பயனளித்துவிட்டன என்பதற்கான ஓர் அறிகுறியாகும். நீங்கள் திடீரென்று சில மனிதர்கள் மாறிவிட்டதாக உணர்வீர்கள். ஆனால் அது பரவாயில்லை. ஏனென்றால் உங்கள் ஆன்மாவின் புதிய ஆற்றல் பழைய ஆன்மாக்களுடன் இனி பொருந்தாது. உங்கள் ஆன்மா நிலை இப்போது உயர்ந்துள்ளது. உங்கள் புதிய அதிர்வுடன் ஒத்திசைந்தவர்கள் மட்டுமே உங்களுடன் இருப்பார்கள். இனிமேல் உங்கள் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சியை ஆதரிப்பவர்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் இருப்பார்கள். மற்ற அனைத்தும் தானாகவே மறைந்துவிடும். அது நிகழும்போது அஞ்ச வேண்டாம். நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் ஒரு மாபெரும் வெற்றிடத்தை உருவாக்குகிறது. அந்த வெற்றிடம் ஏதோ ஒரு மிகப்பெரிய கொடையால் நிரப்பப்பட வேண்டும். எனவே யாராவது உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறினால், அவர்களுக்கு பதிலாக வேறு யாரோ வரப்போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கற்பனை கூடச் செய்யாத விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றன. பிரபஞ்சம் உங்களுக்கு, நீ நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் இப்போது உன் யதார்த்தமாக மாறும் என்று சொல்கிறது.
உங்கள் வாழ்க்கை இப்படித்தான் கடந்து செல்லும் என்று நீங்கள் எத்தனை முறை நினைத்தீர்கள். உங்கள் கனவுகள் நிறைவேறாமல் இருக்கும் என்று எண்ணினீர்கள். ஆனால் இன்று உங்களுக்கு வந்த இந்தச் செய்தி எல்லாவற்றையும் மாற்றப்போகிறது. நான் அதிக நேரம் காத்திருந்தேன். நான் அதிகம் கஷ்டப்பட்டேன். அதிகமாக இழந்தேன். பலமுறை அழுதேன். ஆனால் இப்போது அதெல்லாம் உங்கள் தேவையின்றி படும் அவஸ்தைகள் அல்ல, அவை உங்கள் புதிய வாழ்வின் தயாரிப்புகள். உங்கள் பாதையில் உள்ள அனைத்து தடைகளையும் பிரபஞ்சம் நீக்கி வருகிறது. இதனால் நீங்கள் உங்கள் விதியை முழுமையாக வாழ முடியும். நீங்கள் இப்போது உடைந்துவிட்டதாக உணரலாம். அல்லது எதுவும் சரியான திசையில் செல்வதாகத் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போவதற்கான ஒரு பிரபஞ்ச அறிகுறியாகும். இருள் ஆழமாக இருக்கும்போதுதான் விடியல் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையின் விடியல் உதிக்கப் போகிறது. பிரபஞ்சத்தின் செய்தி தெளிவாக உள்ளது, நீங்கள் நினைத்ததைவிட பெரிய கொடையை பெறப்போகிறீர்கள். அந்த வாய்ப்புகள், அந்த உறவுகள், அந்த மகிழ்ச்சிகள். இது நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் அது சாத்தியமற்றது என்று உங்கள் இதயத்தில் நீங்கள் நினைத்திருக்கலாம். இன்றைக்கு பிரபஞ்சம் வந்து, சாத்தியமற்றது சாத்தியமாகப் போகிறது என்று கூறுகிறது. இது எப்படி நடக்கும்? நான் இன்னும் சவால்களை எதிர்கொள்கிறேனே என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சத்திற்கு எதுவும் சாத்தியமட்டதல்ல. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு கஷ்டமும், ஒவ்வொரு திருப்பமும் உங்களை இங்கு கொண்டு வருவதற்காகவே. நீங்கள் சரியான இடத்தில், சரியான நேரத்தில் இருக்கிறீர்கள். இப்போது புதிய கதவுகள் உங்கள் முன் திறக்கும். ஒருவேளை அது ஒரு புதிய வழிகாட்டியின் வடிவத்தில் வரலாம். அது ஒரு புதிய வாய்ப்பாகவோ. அல்லது உங்களுக்குள் இருக்கும் உள்வலிமையின் திடீர் விழிப்பையோ தரலாம். அது உங்களை முழுமையாக உருமாற்றும். பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, உங்கள் காத்திருப்பு முடிந்துவிட்டது. இப்போது நான் உங்களுக்கு சொந்தமானதை உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன். உங்கள் கனவுகளை நனவாக்கும் நேரம் வந்துவிட்டது. எனவே உங்கள் இதயத்திற்கு ஒரு வாக்குறுதியை அளிக்கவும். நீங்கள் பயம், சந்தேகம் ஆகியவற்றை விட்டுவிட்டு, பிரபஞ்சம் உங்களுடன் இருக்கிறது என்று முழுமையாக நம்புவீர்கள். ஏனென்றால் நீங்கள் நம்பும்போது ஆற்றல் பாய்கிறது. மேலும் இந்த ஆற்றல் உங்களை எப்போதும் இருக்க விரும்பும் இடத்திற்கு கொண்டு செல்லும். பிரபஞ்சம் இப்போது உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கை திடீரென்று ஒரு புதிய தளத்திற்கு மாறப்போகிறது. இந்த மாற்றம் மிகவும் ஆழமானதாக இருக்கும். உங்களால் கூட அதை நம்ப முடியாது. ஏன் என் நண்பரே? என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். பதில், நீங்கள் இதற்குத் தகுதியானவராக, தயாரானவராக இருப்பதால். இந்தச் செய்தியை இன்னும் பெறாதவர்கள், இன்னும் முழுமையாக தயாராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்தச் செய்தி உங்களை சென்றடைந்திருப்பதுதான், உங்களுக்குள் அந்த ஆற்றல் செயல்படத் தொடங்கிவிட்டது என்பதற்கான உறுதியான சான்றாகும்.
உங்கள் ஆன்மா பல பிறவிகளாக இந்த தருணத்திற்காகக் காத்திருந்தது. மற்றவர்கள் தங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதை பார்த்திருக்கிறோமே. எனக்கும் இதே நிலை நடக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். என்று எத்தனை முறை நீங்களே சொல்லிக் கொண்டீர்கள் என்று சிந்தியுங்கள். உன்னுடைய தனிமையில் நீ எத்தனை முறை அழுது, ஏன் என்னுடன் மட்டும்? என்று கேட்டிருக்கிறாய். ஆனால் இப்போது பிரபஞ்சத்தின் பதில் உன் முன் இருக்கிறது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை பிரபஞ்சம் உனக்கு நினைவூட்டுகிறது. ஒவ்வொரு கணத்திலும், ஒவ்வொரு கஷ்டத்திலும், ஒவ்வொரு வலியிலும், பிரபஞ்சம் உன்னுடன் ஒரு நிழல் போல நின்றது. நீ அனுபவித்த அனைத்துச் சிரமங்களும் உன் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதற்காகவே. இப்போது உன் விதியின் பக்கம் திரும்பப் போகிறது.